பௌர்ணமி அன்று இரவு பத்து மணிக்கு மேல் மயானத்திற்கு சென்று மயானத்தின் நடுவே இறந்த உடல்களை எரிக்கும் இடத்தில் இருக்கும் மண்ணை மூன்றடி நீளம் அளவு கொண்ட பாவை செய்யும் அளவுக்கு மண்ணை அள்ளி எடுத்து அந்த மண்ணில் கடல் நீர், கிணற்று நீர், இளநீர் இது மூன்றையும் சமளவு சேர்த்து மண்ணில் ஊற்றி மண்ணை பிசைந்து மூன்றடிக்கு ஒரு பெண் குழந்தை உருவ பாவையை மயானத்திற்கு நடுவில் வட திசையில் தலையும் தென் திசையில் காலும் இருப்பது போன்று செய்து மயானத்தில் நடுவில் பாவையை வைத்து அந்த பாவைக்கு தலைப்பகுதியில் மல்லிப்பூ வைத்து உடல் பகுதியில் பச்சை அல்லது மஞ்சள் பாவாடை சட்டையை வைத்து கைகளில் மஞ்சள் நிற வளையல் வைத்து முகத்தில் மஞ்சள் பூசி நெற்றியில் குங்குமம் வைத்து பாவையை ஒரு பெண் குழந்தை போன்று அலங்காரம் செய்து பாவைக்கு முன்பு ஒரு வாழை இலை போட்டு அதில் தேன், பால், இளநீர், வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல், கரும்புதுண்டு, கற்கண்டு, பொரி, கடலை, பழ வகைகள், பலகார வகைகள் வைத்து தூப தீபம் ஏற்றி நீங்கள் பாவைக்கு எதிரே அமர்ந்து நாள் ஒன்றுக்கு நூற்றி எட்டு ஒரு மந்திரம் சொல்ல வேண்டும். இதே போன்று நாற்பத்தி எட்டு நாள் மந்திர ஊறு சொல்ல வேண்டும். நாற்பத்தி எட்டு நாளும் கண்களை மூடிக்கொண்டுதான் மந்திரம் சொல்ல வேண்டும். நாற்பத்தி எட்டாம் நாள் பூஜை முடிந்து கண்களை திறந்து பார்த்தால் நீங்கள் செய்து வைத்து இருக்கும் பாவையின் வலது கையில் ஒரு கருப்பு நிற பிரம்பு இருக்கும். அதை நீங்கள் எடுக்க வேண்டும். அந்த பிரம்பை நீங்கள் எடுத்த உடனே உங்கள் கண்களுக்கு ஒரு பெண் குழந்தை தெரியும். அந்த குழந்தை உங்கள் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குழந்தையிடம் நீங்கள் நடக்கப் போகும் எதை கேட்டாலும் அந்த குழந்தை உங்களுக்கு சொல்லும். நீங்கள் இந்த தெய்வத்தை வைத்து முக்காலமும் குறி சொல்லலாம். அந்த பிரம்பை எப்போதும் நீங்கள் கை அல்லது இடுப்பு பகுதியில் சொருகி வைத்துக் கொள்ளலாம். இந்த பிரம்பு உங்கள் கையில் இருந்தால்தான் உங்கள் கண்களுக்கு அந்த தெய்வம் தெரியும். நீங்கள் குறி சொல்ல முடியும். நீங்கள் மயானத்தில் பாவைக்கு வைத்து பூஜை செய்த பாவாடை சட்டை வளையல்களை எடுத்து வந்து உங்கள் வீட்டிற்கு வெளியில் ஓரிடத்தில் பெண் குழந்தை போன்று ஒரு தெய்வ சிலை செய்து அந்த சிலைக்கு நீங்கள் அணிவிக்க வேண்டும். தினமும் இந்த சிலைக்கு நீங்கள் படையல் பொருட்கள் வைத்து வழிபட வேண்டும். குறி சொல்லாத மற்ற நேரங்களில் அந்த பிரம்பை சிலைக்கு அருகில் வைத்து விட்டால் தெய்வமும் சிலையில் தங்கிவிடும். அந்த பிரம்பை நீங்கள் கையில் எடுத்து ஜக்கம்மா தேவி வா என்று கூப்பிட்டால் உடனே வந்து உங்களுக்கு தேவையான செய்திகளை சொல்லும். நீங்கள் வாய்விட்டு தெய்வத்திடம் பேச வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் மனதில் நினைத்தாலே நீங்கள் மனதில் நினைத்த கேள்விக்கு தெய்வம் உங்களிடம் பதில் சொல்லும். இந்த பூஜை செய்வதற்கு முன் நீங்கள் கட்டாயம் உடல் கட்டு மந்திரம் சித்தி செய்திருக்க வேண்டும்.